Hello everyone, welcome to Zamzam online shopping. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான பேர் தீபாவளிக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அழகான சில்க் சாரி கலெக்ஷன் தேடிக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி செக்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு சில்க் சாரி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இதில் என்ன ஆஃபர்ன்றதை இந்த வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான borderless concept silk saree collection. இந்த சாரியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ரொம்பவும் லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபது ரூபா மட்டும்தாங்க. ஆமாம், இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் அறுநூத்தி அறுபது ரூபா மட்டும்தான். இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகான கான்செப்ட் முந்தி கொடுத்துருப்பாங்க. சாரியில கான்செப்ட் முந்தி ஃபுல்லாக பியூர் ஜாஸ்மின் சில்க்கு ஃபேப்ரிக்ல சாரி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சாரி ரொம்பவும் ப்ரீமியமாக இருக்கும். இந்த சாரியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அறுநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். இந்த சாரிக்கு மீனாக்கரி புட்டா ப்ளவுஸும் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான பார்டர் கான்செப்ட் பார்டரும் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி பார்டர் ரெண்டு பக்கமும் பார்டர் இல்லாமல் வர்றதுனால ரொம்பவும் ப்ரீமியமாக இருக்கும். ஒரே கலர்ல மல்டிபிள் சாரி கலெக்ஷன் கேட்டால் எத்தனை சாரி கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் லிமிடெட் எடிஷன் ஸ்டாக் தான் இருக்கு. எவ்வளோ சாரி வேணுமோ டக்குன்னு பார்த்து புக் பண்ணிங்க. புக் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப்பில் six three eight three seven four double five nine one நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான சில்க் சாரி கலெக்ஷன். இந்த சாரியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தீபாவளிக்கு யாருக்கா நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்பவும் ப்ரீமியமான இந்த சாரியை வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டு சாரி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட எடுத்துட்டு வந்திருக்கோம். யூஸ் கோட் ஜம்ஜம் அப்படின்னு போட்டு நீங்கள் ஹேஷ்டேக் போட்டு ஜம்ஜம்னு போடுறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இந்த சாரியில் லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. எல்லா சாரிலையும் என்னென்ன கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபோட்டோவாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. அட் the same time இந்த சாரீ கலெக்ஷன் சோல்ட் அவுட் ஆகிட்டாலும் இதில் நிறைய கலர் காம்பினேஷன் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. அதை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் எடுத்துக்கலாம். இதுதான் சாரியோட பல்லு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கான்ட்ராஸ்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து இங்கே இருக்கும். இது எல்லாமே டீட்டெயிலாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ரொம்பவும் பெரிய கரையும் இல்லாமல் ரொம்பவும் சின்ன கரையும் இல்லாமல் மாடரேட்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே செலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒவ்வொன்றையும் இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றதை பார்த்து எடுக்கிறதுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் தான் பண்ணணும். நார்மல் கால் பண்ணக்கூடாது. எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஆன்லைனில் வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை வாங்கிக்கலாம்.
햇살이 너무 좋았어. 그냥 모두 좋았어. 널 만나서 모든 게 다. 잠에서 깨어나서 휴대폰을 먼저 보게 돼. 참 많이.